வீடியோவில் சன் டைரக்டோட ப்ரைஸ் லிஸ்ட்டும் சேனல் லிஸ்ட்டும் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி 21 மார்ச் 2024லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன் டைரக்டோட எல்லா பிளான்ஸுமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க, எல்லாரோட ப்ரைஸுமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அது என்னென்ன ப்ரைஸ்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க, என்னென்னலாம் புதுசாக வந்திருக்கு, இப்படி எல்லா டீட்டெயிலுமே பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் நார்மல் பிளானை மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஹெச்டி பிளானும் போட்டால் அந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். இதில் full and full normal plan மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஹெச்டி பிளான் அடுத்த வீடியோவில் கூட அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனல் wasteagm சேனலும் சரி, விகேபிஜெஸ் தமிழ் சேனலும் சரி, நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். All DTH new connection within 1 ஹவரில் பண்ணிட்டுருக்கோம். WhatsApp பண்ணுங்கள் 9585006736, இல்லை கால் பண்ணுங்கள் 9585006736. ஆல் DTH நீங்கள் டாடா ப்ளே, ஏர்டெல், வீடியோகான், sundirect இப்படி எந்த DTH setup box தேவைப்பட்டாலும் சரி, இல்லை நியூ கனெக்ஷன் ஃபுல் செட்டாக தேவைப்பட்டாலும் சரி, ஜஸ்ட் WhatsApp பண்ணுங்கள். ஆல் DTH recharge within ஒரே நிமிஷத்தில் உங்கள் வீட்டில் டிவி முன்னாடி இருந்து ரீசார்ஜ் பண்ணலாம். எங்கேயுமே நீங்கள் அலைய தேவையில்ல. ஜஸ்ட் WhatsApp பண்ணுங்கள். உங்கள் ஐடி அனுப்புங்க, என்ன ஆஃபர்னு தெரிஞ்சுங்க, ரீசார்ஜ் பண்ணிங்க. வித் கேஷ் பேக்கோட 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபாலேருந்து 50 ரூபா, 100 ரூபாய்க்கு கேஷ் பேக் இருக்குன்னு பண்ணிருக்கிறோம். ஸோ ஜஸ்ட்டு WhatsApp பண்ணுங்கள். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி தான் நம்மளுக்கு ஏர்டெல் டிடிஹெச்சில் ஏற்றுனாங்க, அதுக்கடுத்து டாடா ப்ளே டிடிஹெச்சில் ஏற்றுனாங்க. இப்போ மூணாவதாக பார்த்தீங்கன்னா சன் டைரக்ட் இணைஞ்சிட்டாங்க. வீடியோக்கான அடுத்து வந்துடும், ரொம்ப சீக்கிரம்லாம் லேட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். வீடியோக்கான அடுத்து வந்துடும். ஸோ சன் டைரக்டில் இப்போ வந்திருக்கு. இதில் என்னென்ன பிளான் சேஞ்சஸ் ஆகிருக்கு, என்னென்ன சேனல்ஸ் சேஞ்ச் ஆகிருக்கு, என்னென்னலாம் ப்ரைஸ் லிஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றாவே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எப்பவுமே எல்லாருக்கும் இருக்கிற பிளான் இந்த ஜாய் பிளான் தான். ஜாய் பிளான்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். அது ஜாய் பிளானில் இருக்கிற சேனல் லிஸ்ட்டு இது தான். ஓகேங்களா, ஃபுல் சேனல் லிஸ்ட்டு இது தான். சேம் தான், எந்த சேஞ்சஸும் இல்லை. ஓகேங்களா, சேனல்ஸில் எதனா ஆட் ஆகிருக்கா இல்லை ரிமூவ் ஆகிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. சேம் சேனல்ஸ் தான். ஓகேங்களா, இதுக்கு முன்னாடி என்னென்ன சேனல்ஸ் இருந்ததோ சேம் சேனல்ஸ் தான். சேனல்ஸில் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. உங்களுக்கு எதனா வித்தியாசம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு எந்த வித்தியாசமும் இல்லை, அதே சேனல்ஸ் தான். ப்ரைஸ் மட்டும்தான் மாறி இருக்குது. முன்னே வந்து இந்த பிளானை வந்து 190 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா, 190, அதான் 190னா 189 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணியிருப்பீங்க. அதை வந்து இப்போ 10 ரூபா ஏற்றி 200 ரூபா ஆக்கியிருக்கிறாங்க. ஸோ ஒரு மந்த்துக்கு நீங்கள் ஜாய் பேக் பண்ண சொல்ல 200 ரூபாவும், 3 மாதம் பிளானும் வந்திருக்கு, 6 மாதமும் வந்திருக்கு, ஒரு வருஷமும் வந்திருக்கு. ஏன்னா முன்னே வந்து 6 மந்த்துக்கு தான் இருந்தது ஜாய் பேக்கு. இந்த 3 மாதம் ஒரு வருஷம்லாம் இல்லை. இப்போ வந்து அதை எல்லாத்துலேயுமே கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் ஜாய் பேக் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு மாதமும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், 3 மாதமும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், 6 மாதமும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், ஒரு வருஷமும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ 3 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 538, 6 மாதத்துக்கு 996, ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 1991 கொண்டு வந்துருக்கிறாங்க. சேனல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன் குரூப் எல்லாமே வந்துடும். ஜாய் பேக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சன் குரூப் வந்துடும், விஜய் குரூப்பும் வந்துடும், விஜய், விஜய் மியூசிக், விஜய் சூப்பர் வந்துடுது, தமிழ் சினிமா கிளப்பு. ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழ். ஓகேங்களா, ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழ், ஸ்போர்ட்ஸ் 18 1 அது இப்போ வந்ததுனால லேட்டஸ்ட்டாக எல்லாத்துலேயுமே ஆட் பண்ணி விட்டுறாங்க ஸ்போர்ட்ஸ் 18 1. ஸோ ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த 2 சேனல் தான், ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழும் ஸ்போர்ட்ஸ் 18 1. கிட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிக்கு, சோனிக்கு, நிக்கி ஜேஆர். ஓகேங்களா, இந்த சேனல்ஸு. கலைஞர் குரூப் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். ஜெயா குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஜெயா, ஜெயா மேக்ஸு, ஜெயா ப்ளஸ்ஸு. மெகா குரூப்பில் மெகா டிவி மட்டும்.
ஓகேங்களா? கிட்ஸில் நிக்கு சோனிக்கு, நிக்கு ஜேஆர், குபேரு, சோனியா. ஸோ ஒரு சில முக்கியமான சேனல்ஸ்லாம் இதில் இருக்காது. முக்கியமாக ஜீ தமிழ் இதில் இருக்காது. ஓகேங்களா? ஜீ தமிழ் இந்த பேக்கில் உங்களுக்கு இருக்காது. கலர்ஸ் தமிழ் வந்துடும், ஜீ தமிழ் இதில் வராது. முக்கியமான இதில் டிஸ்அட்வான்டேஜ்னா ஜீ தமிழ் இருக்காது. ஸோ இந்த பிளான் வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், 3 மாதத்துக்கும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், 6 மாதம் ஒரு வருஷத்துக்கும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான், ஒரு நார்மல் பிளான் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. முன்ன வந்து ஒரு 1 மந்த்து அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ எல்லா பிளானுமே கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு அடுத்த பிளான்னா நம்மளுக்கு பேசிக் பேக். ஓகேங்களா? எப்பவுமே இருக்கிற பேசிக் பிளான் இதுதான் ஸ்டார்டிங் பிளான்னு சொல்லலாம். ஜீ தமிழோட வர பிளான் இது வந்து முன்னே இருந்தது நம்மளுக்கு 210, 209 ரூபா இருந்தது. இப்போ இதை 220 ஆகிட்டாங்க. ஓகேங்களா? ஒரு மாதத்துக்கு 220, 3 மாதத்துக்கு 570, 6 மாதத்துக்கு பார்க்க சொல்ல 1100, ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாவும். ஓகேங்களா? ஒரு மாதம் 220, 3 மாதம் 570, 6 மாதத்துக்கு 1100, ஒரு வருஷத்துக்கு 2000 ரூபா. இதில் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா என்ன வரும்னா ஜீ தமிழ் வரும். ஸ்போர்ட்ஸை பார்க்க சொல்ல உங்களுக்கு Star Sports 2, Star Sports 3, Star Sports first, இந்த ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் குரூப் எல்லாமே வந்துடுது. ஓகேங்களா? இன்ஃபோடைன்மெண்ட்டில் பார்க்க சொல்ல National Geography, National Geo World இதெல்லாம் வந்துடுது. கிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஹங்காமா டிவி இதில் எக்ஸ்ட்ரா வரும். அதுமாதிரி டிஸ்கவரி தமிழ் இதில் எக்ஸ்ட்ரா வரும். இன்ஃபோடைன்மெண்ட்டில் முக்கியமான சேனல்ஸ்லாம் இதுதான். இதில் ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் எல்லாமே வந்துடும். இன்ஃபோடைன்மெண்ட்டில் ஒரு 2-3 சேனல் எக்ஸ்ட்ரா வருது. கிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஹங்காமா டிவி. முக்கியமான தமிழ் சேனல்னால் ஜீ தமிழ். இந்த ஜாய் பேக்குக்கும் இதுக்கும் இருக்கிற முக்கியமான சேனல்னால் ஜீ தமிழ் சொல்லலாம். இன்னொன்று கிட்ஸில் ஒரு 2 சேனல். ஓகேங்களா? கிட்ஸில் ஹங்காமா டிவி முக்கியமாக, அதே மாதிரி இன்ஃபோடைன்மெண்ட்டில் ஸ்போர்ட்ஸில். ஸோ இதுதான் அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். நெக்ஸ்ட்டு பிளான் போவோம். Next Tamil gold. Tamil gold plan. இது பேசிக்கும் இந்த கோல்டு பிளானும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பவுமே இருக்கிறது தான். புதுசாக பிளான் மாற்றினதுக்கப்புறம் இந்த பேசிக்கும் கோல்டும் வந்து நம்மளுக்கு எப்பவுமே இருக்கிறது தான். இந்த கோல்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நடுவில் ஒரு பிளானை விட்டாங்க, சில்வர் பிளான். இது இப்போ வந்த பிளான். ஓகேங்களா? இது இப்போ வந்த பிளான், இது சில்வர் பிளானுன்னு சொல்லிட்டு அதை முதல்ல பார்த்துருவோம். சில்வரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோல்டுக்கு வருவோம். சில்வர் இந்த பிளான் எதுக்கு விட்டாங்கன்னு தெரில. பட் ஓரளவுக்கு ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் முக்கியமானதான் எனக்கு எதுவும் தெரில. உங்களுக்கு இந்த பிளானை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தமிழ் சில்வர் பிளான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக விட்டுருக்காங்க. இது ஒரு மாதத்துக்கு 240, 3 மாதத்துக்கு 658, 6 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 1196, ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 2390 இந்த பிளானை விட்டுருக்குறாங்க. இதில் எக்ஸ்ட்ரா வருதுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபோடைன்மெண்ட்டில் அனிமல் பிளானட் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருது, டிஇஎல்சி எக்ஸ்ட்ரா வருது, இந்த மிரர் now, ET now, zoom இந்த இங்கிலீஷ் சேனல்ஸ்லாம் வருது. கிட்ஸை பொறுத்த வரைக்கும் டிஸ்கவரி கிட்ஸு, கார்ட்டூன் நெட்வொர்க் போகும். கிட்ஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ஒரு 3 இம்பார்ட்டன்ட் சேனலாக இருக்குது. டிஸ்கவரி கிட்ஸு, கார்ட்டூன் நெட்வொர்க்கு போகும், 3 இம்பார்ட்டன்ட் சேனல் மாரி இருக்குது. டிஸ்கவரி தமிழ் எப்பவுமே இருக்கிறது தான். சோனி ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Sony Sports 10-4, Sony Sports 10-1, Sony BBC Earth. So இது ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த பிளான் எதுக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா பேசிக் பண்ண போகிறாங்க, பேசிக் பண்ணலன்னா கோல்டுக்கு போயிட போகிறாங்க. கோல்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா சேனல்ஸுமே வந்துட போகுது. ஓகேங்களா? அப்படி தான் இருந்தது. அதில் இது ஒரு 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 பிளானாக நடுவில் விட்டு தமிழ்ஸில் எக்ஸாம்பிளுக்கு ஜீ திரை மாரி ஆட் பண்ணியிருந்தால் பரவாயில்ல. ஜீ திரை எனக்கு தெரிஞ்சு கொண்டு வரவும் மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க போடுற பிளானை பார்த்தா கொண்டு வரவே மாட்டாங்க. அதில் எதுக்கு இந்த தமிழ் சில்வர் நடுவில் இந்த பிளான் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல.
இதுக்கு அடுத்தது கோல்டு பிளான். கோல்டு பிளான் சொல்லவே தேவையில்ல. எல்லா சேனல்ஸும் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு கோல்டு பிளானை ரீசார்ஜ் பண்ணிடலாம். எல்லா பிளானுமே தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கோல்டு பிளானும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 260, 3 மாதத்துக்கு 660, 6 மாதம் அப்படியே இருக்குது 1310, ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 2630, அதுவுமே அப்படியே தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த 1 மந்த் அண்ட் 3 மந்த்தை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ 260, 660, 1310, 2630. இதில் நம்மளுக்கு இங்கிலீஷ் மூவிஸும் ஒரு சிலது வந்துடும். Star movie select, Netflix, Comedy Central, Movies Now, MNX, Remedy Now, Discovery channel, அப்புறம் சோனி பிக்ஸு, சோனி ஸ்போர்ட்ஸில் 10-5, 10-2, இது எல்லாமே நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்துடும். உங்களுக்கு எல்லா தமிழ் சேனல்ஸுமே வந்துடும். எல்லா கிட்ஸும் வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த கோல்டு பேக் நீங்கள் போயிடலாம். ஏன்னா பேசிக்கலாக நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக வரும். கோல்டு போட சொல்ல உங்களுக்கு எல்லா சேனல்ஸுமே வந்துடும், எல்லா கிட்ஸும் வந்துடும், எல்லா ஸ்போர்ட்ஸும் மேக்ஸிமம் கவர் பண்ணிவிடுவாங்க. ஸோ அது எனக்கு எல்லா சேனலுமே வேணும் அப்படின்றவங்க இந்த கோல்டு பேக்குக்கு வந்துடலாம். இதுக்கு அடுத்தது கடைசியாக நம்ம பார்க்க போகிற பிளான் அல்டிமேட். ஓகேங்களா? ஜாய் பேக்கு பார்த்தோம், பேசிக்கு, சில்வரு, கோல்டு, அல்டிமேட். அல்டிமேட் பேக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதர் லாங்குவேஜ் சேனல்ஸும் கவர் ஆகும். ஸோ இது வரைக்கும் பார்த்தது நம்ம எல்லாமே தமிழ் சேனல்ஸு. இது பார்த்திங்கன்னா அதர் லாங்குவேஜும் எக்ஸாம்பிளுக்கு ஜெமினி, ஜெமினி மூவிஸு, ஜெமினி காமெடி, அதுமாதிரி Udaya movies, Udaya comedy, Surya music, Surya comedy, மாரி எனக்கு மலையாளம் சேனல்ஸும் வேணும், தெலுங்கு சேனல்ஸும் வேணும், கன்னடா சேனல்ஸும் வேணும், இப்படி எல்லாம் இல்லை ரெண்டு லாங்குவேஜ் சேனல்ஸ் கலந்து பார்க்குறவங்களுக்கு இந்த பிளான் பெஸ்ட்டாக இருக்கும். தமிழ் அல்டிமேட் வந்து மேக்ஸிமம் நார்மல் பேக் வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அல்டிமேட்டு தான். அல்டிமேட் பேக் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 6 மாதம் தான். ஒரு மாதத்துக்கு 270, 6 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 1450. அதர் லாங்குவேஜும் எனக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கான பிளான் இது. மற்றபடி joy pack, basic, silver, gold இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதம், 3 மாதம், 6 மாதம், ஒரு வருஷம், இது நாலுமே உங்களுக்கு அவைலபிள். நீங்கள் ஒரு மாதம் வேணாலும் பண்ணிக்கலாம், 3 மாதம் வேணாலும் பண்ணிக்கலாம், 6 மாதம் வேணாலும் பண்ணிக்கலாம், ஒரு வருஷம் வேணாலும் பண்ணிக்கலாம். இது எனக்கு ஜாய் பேக் ஓகேன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா ஜாய் பேக்கில் இந்த 3 மந்த்து 1 இயர்லாம் இல்லை, அதை கொண்டு வந்துருக்குறாங்க. ஏன்னா அதை நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, 3 மந்த்து இருக்கா, 1 இயர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. மற்றபடிலாம் எந்த வித்தியாசமே இல்லை, ப்ரைஸை மட்டும் தான் ஏற்றிருக்கிறாங்க. ப்ரைஸை ஏற்றி எதனா சேனல்ஸ் ஆட் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? இவங்க வந்து எதனா சேனல்ஸ் ஆட் பண்ணிடலாம். சேனல்ஸ் ஆட் பண்ண சொல்ல ஏர்டெல் மாதிரி, ஏர்டெல் எப்படி சேனல்ஸ் ஆட் பண்ணாங்க, ப்ரைஸையும் ஏற்றுவாங்க, அதே மாதிரி சேனல்ஸையும் ஆட் பண்ணுவாங்க. அப்படி இருக்க சொல்ல இன்னும் பெஸ்ட்டாகவே இருக்கும். இவங்க என்னென்னா ப்ரைஸை மட்டும்தான் ஏற்றிருக்கிறாங்க, சேனல்ஸ் எல்லாம் எதுவும் ஆட் பண்ணல. அதேமாதிரி பெஸ்ட்டான பிளானும் இல்லை. ஒன்று விலை கம்மியான எதனா ஒரு பிளான் மாரி விட்டு அதில் இன்னும் சேனல்ஸை கம்மி பண்ணியிருந்தாங்க அப்படின்னாலும் ஏர்டெல்லில் அந்த தமிழ் பேசிக் பிளான் வந்தது பாருங்கள், அந்தமாரி வந்திருந்தாலும் நல்லாவே இருந்திருக்கும். இந்த ஜாய் பேக்கிலே கூட ஒரு சில சேனல்ஸை கட் பண்ணி இது மினிமம் பேக்கு அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாலும் ஒரு 150லேயோ இல்லை அந்தமாதிரி கொண்டு வந்தாலுமே நல்லா தான் இருந்திருக்கும். அப்படி எதுவும் வரலை. அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் நான் சொல்லலாம். இது எனக்கு இருக்கிற என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறேன். பேசிக்கு சில்வர் கோல்டுலேயும் அந்த சில்வர் எதுக்கு தானே எனக்கு தெரியல, சில்வரில் பெருசாக சேனலும் இல்லை.
சில்வரை பொறுத்த வரைக்கும் எதனா ஒரு ஆட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா பரவாயில்ல, ஆட் பண்ணியிருக்கிறாங்க தான், இல்லைன்னு இல்லை. எனக்கு பெருசாக தெரில. ஏன்னா தமிழ்ஸில் எல்லா சேனல்ஸுமே எல்லாம் நம்மளுக்கு பேசிக்லேயே வந்துட போகுது. பேசிக் போடுறவங்க அடுத்து கோல்டு போயிட போகிறாங்க தாராளமாக. இதுக்கு நடுவில் ஒரு 10 ரூபா 20 ரூபா வித்தியாசம் வருதுங்களா? 240 260.
SS Telecom.
So 240 260 ஒரு 10 ரூபா 20 ரூபா தான் நமக்கு டிஃப்ரென்ஸே வருது. வேறு எதுவும் பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரில. ஸோ அவ்வளோதான். சேனல் லிஸ்ட் எல்லாமே சொல்லிட்டேன். பேசிக் இது எல்லாமே நார்மல் பிளான் தான். இந்த வீடியோவில் பார்த்தது எல்லாமே நார்மல் பேக் தான். அடுத்தடுத்த வீடியோவில் ஹெச்டி பேக்கு, விகே விஜஸ் தமிழ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. wasteagm ரெண்டு சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் ரெண்டுத்துலையுமே தனித்தனி வீடியோஸ் தான் வரும். நம்ம விகே விஜஸ் தமிழ் சேனலில் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பேக்லேயும் என்னென்ன சேனல்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் இருக்குதுன்னு இன்னும் டீட்டெயிலாகவே போடுறேன். ஸோ ரெண்டு சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ரீசார்ஜ் போகிறவங்க ஜஸ்ட் ஒரு WhatsApp பண்ணுங்க போதும். உங்களுக்கான ஆஃபர் எது, நீங்கள் எதிர்பார்க்குற சேனல்ஸ் எதெல்லாம் இருக்குது, எது கம்மியான பிளான்ஸ்ன்றது எல்லா டீட்டெயிலோட உங்களுக்கு வரும். வீடியோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கண்ணே. நிறைய பேருக்கு, ஏன்னா நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும்லாம் புது பிளான் வந்திருக்குன்னு தெரியாதமே ரீசார்ஜ் பண்ணுறவங்களாம் நான் பார்த்துருக்கிறேன். அதனால் அவங்களும் பார்க்கட்டும். வீடியோ நிறைய லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.